குமரி லேகியம், குமாரி லேகியாம், தமிழ் விளக்கம். முக்கிய மூலிகைகள். குமரி லேகியம் என்பது பெண்களின் உடல் நலத்திற்காக சித்த மருத்துவத்தில் பரம்பரையாக வழங்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை சார்ந்த லேகிய வகை மருந்தாகும். இக்கலவையில் அடங்கியுள்ள முக்கிய மூலிகைகள்: குமரி, அலோய் வேரா, உடலை குளிர்ச்சியடையச் செய்யும், மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யும். லவங்கப்பட்டை, சினமன், செரிமானத்தை மேம்படுத்தும், ஆற்றல் தரும். பதாம், பிஸ்தா, உடலுக்கு தேவையான சத்து மற்றும் கொழுப்புகளை வழங்கும். குல்கந்த், குல்கண்ட், இயற்கையான குளிர்படுத்தி. சலமிசிறி, ஒரு உயிர்த்துடிப்பை ஊக்குவிக்கும் மூலிகை. குங்குமப்பூ, சஃப்ரான், தேகத்தில் ஒளிரும் அழகை தரும். நன்மைகள். குமரி லேகியம் பொதுவாக பின்வரும் நோய்களுக்கு பயன்படுகிறது. பெண்களில் காணப்படும் வெள்ளைபடி, லியூகோர்வேயா போன்ற சினிகொண்ட பிரச்சனைகளை சரி செய்யும். உடல் சூட்டை குறைக்கும். மாதவிடாய் சீராக்கும். முதுகு மற்றும் வயிற்று வலியை குறைக்கும். செரிமானம் மேம்படுத்தும். தோல் அழகை மேம்படுத்தும். சுருக்கங்கள் குறையும். ஆற்றல் மற்றும் சக்தியை அளிக்கும். குறைந்த ஹீமோகுளோபினை சீராக்கும். உபயோகிக்கும் முறை: சராசரி அளவு ஐந்து முதல் பத்து கிராம் வரை, தினமும் காலை மற்றும் மாலை உணவிற்குப் பிறகு அல்லது சித்த ஆயுர்வேத மருத்துவரின் பரிந்துரைப்படி.